ஒரு வெரி ஸ்பெஷல் செலிபிரிட்டியை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுல நாங்க பெருமைப்படுறோம். 2001 நேஷனல் லெவல் டோர்னமெண்ட்ல தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்ச அவரு தன்னுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூலமா இன்னைய வரைக்கும் கரை படியாத கையோடும் கரை படிந்த வாயோடும் இவர் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்ல அந்த one and only referee Tiger Tyson.
Excuse me, hello, இங்க என்ன பேசணும் ஷோ நடக்குது? சி, கண்ணாடியா கழட்டு. ஸ்டேஜுக்கு ஃபர்ஸ்ட் டைமா? இது பாக்ஸிங். நான் மற்ற ரெஃபரி மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். சல்லடவாயா, ஹேண்ட்ஸ் அப். ஆ காட்டு, கிளிப்ப மாட்டு.
கொடுத்தப்ப என்னமோ சூப் பவுல்னு சொன்ன.
Boys come on. கொரில்லாவுக்கு கோர மாசத்துல பிறந்தவ மாதிரி இருக்கேன்.
Ladies and gentlemen, I am 18 time champion belt.
எங்கடா வாங்கின அந்த பெல்ட்டை?
Heavyweight champion belt.
எரும மாடெல்லாம் ஜெயிச்சா நாங்களா கொடுப்போம், நீயா கொண்டு வரக்கூடாது.
நான் மத்தவங்க கையில எதுவும் வாங்க மாட்டேன்.
மத்தவங்க கையில அடி வாங்கினா பிடிக்குமா? மத்தவங்க கையில அடி வாங்கினா பிடிக்குமா? ஏன்டா வர்றவன் பூரா எப்படி இருக்கீங்க?
Oh God, I missed the belt referee. போட்டாடா. Referee, my brothers முன்னாடி இன்சல்ட் பண்ற, பாஞ்சான நாஸ்தி ஆயிடுவ நீ.
இவங்க எல்லாம் பிரதர்ஸ் அப்புறம் பூத்தட்டு மண்டைகளா இருக்காங்க, பூத்தட்டு மண்டைகளா இருக்காங்க. அப்படியே வீர விநாயகம் பிரதர்ஸ்.
டேய் பிளட் ரெஃபரி, உன்னை விட ரொம்ப கான்ல இருக்கிற அவன் மேல. ஏன் ஃபுல்லா அவன் தான். Come on.
டேய், உன்னோட ஏம் அவன் தானா?
Yes referee.
என்னோட ஏம் அவன் தான்டா. கைய குறா, கைய குறா.
Wow, beautiful.
என் உயிரை வாங்கிட்டான்டா வவாலு போன ரவுண்டுல. அவனை எப்படியாவது அடிச்சு சாவடிச்சிடறா.
வாங்க ரெண்டு பேர் போய் அடிப்போம். ரெஃபரி,
நீ தான்டா போய் அடிக்கணும். கொலைக்கேஸ்ல என்ன நிறுத்தலான்னு பாக்குறியா?
I am waiting.
வா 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 வா. டேய், இந்த போன ரவுண்டு மாதிரி ஓடி அடிக்கிறது, ஒளிஞ்சு அடிக்கிறது, மறைஞ்சு அடிக்கிறது, உக்காந்து அடிக்கிறது, இந்த மான்கராத்த வேலையெல்லாம் செல்லாது. ஆளை பார்த்தேல கரடிக்கு கடைசி புள்ள மாதிரி இருக்கான். உன்னைய ஒரே பஞ்சில அடிச்சு சாவடிக்க போறேன். முடிஞ்சா பொழைச்சுக்க, ஜெயிச்சுக்க. Now the start first round. அட்ரா அட்ரா.
ஏய் யாழினி பின்னாடி வராதடா.
யாழினி முன்னாடி நீ போகாதடா. ஏய்
ஏய் யாழினிய பத்தி பேசாதடா.
என்னது இது?
ஏய் பேசாத, நீ பேசாதடா.
டேய், ஆமா, அது யாரா யாழினி?
ரெஃப்ரி, யாழினி நான் லவ் பண்றேன் ரெஃப்ரி. அவளை மேரேஜ் பண்றதுக்கு தான் இந்த பாக்ஸிங் காம்படிஷன்ல நான் கலந்துக்கினேன்.
அப்படி துப்பு.
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
No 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 referee, அவன் தான் போய் சொல்றான், அவன் தான் போய் சொல்றான் ரெஃப்ரி. Come on.
டேய் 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 ஏய் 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 இரா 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 இரா.
ஏய் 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 ஏய்
டேய் லூசாடா நீங்க. ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போற கடை வந்திருக்கீங்க? ஏண்டா சண்டை போற கடை வந்திருக்கீங்க? அறிவு கெட்ட பசங்க.
அதானே, நான் போறேன்.
Okay, I am pack up.
அவ ஐயோ.